அன்ரிசர்வ் train ticket நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா UTS ஆப்பில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ஆப்க்குள்ள R Wallet அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாலெட் இருக்கும். ஸோ இந்த வாலெட்ல நீங்கள் அமௌண்ட் வந்து லோட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கான train ticket எடுக்கலாம். ஸோ போய் ட்ரெயின் ஸ்டேஷனில் லாங் கியூஸ்ல நிற்காம இந்த மாதிரி ஆப்ஸ் யூஸ் பண்ணியே டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே துறையே வந்து அறிவுறுத்துறாங்க. ஸோ இந்த ஆர் வாலெட்ல நீங்கள் வந்து ஆர் வாலெட்டை ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு கேஷ்பேக் 3% வரைக்கும் கேஷ்பேக் உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் அது உங்களுக்கு தெரியலன்னா அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இன்னும் அடிஷ்னலாக என்ன அப்படின்னா நீங்கள் train ticket புக் பண்ணும்போதும் இந்த கேஷ்பேக்கை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ UTS app மூலியமா புக் பண்ணீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ATVM அப்படின்னு சொல்லப்படுற தானியங்கி டிக்கெட் வெண்டிங் மிஷின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மிஷின்ஸ் மூலியமா நீங்க train ticket புக் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு டிக்கெட் பிரைஸ்ல இருந்து 3% உங்களுடைய ஆர் வாலெட்டுக்கு கேஷ்பேக்கா வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஆர் வாலெட்ல கிடைக்கக்கூடிய அந்த கேஷ்பேக் மணியை யூஸ் பண்ணி நீங்க ஃபியூச்சர் டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆர் வாலெட்ல 3% கிடைக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது வாலெட்டை நீங்க ரீசார்ஜ் பண்ணும்போது மட்டும் தான் இது முன்னாடி கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்போ அன்ரிசர்வ் டிக்கெட் புக் பண்ணும்போது டிக்கெட்டோட பிரைஸை பொறுத்து 3% உங்களுக்கு கேஷ்பேக்கா வந்து கிடைச்சிரும். இது ரொம்ப சின்ன அமௌண்ட்டா உங்களுக்கு தெரியலாம், பட் ஃப்ரீக்வெண்டா புக் பண்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆஃபர். இதை பத்தி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க.